வணக்கம். போரும் பக்தியும் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துன்னு இருக்கோம் இல்லையா? சிறுத்தொண்டர் புராணத்தை பார்த்துன்னு இருக்கோம். இப்போ சிறுத்தொண்டர் நரசிம்ம பல்லவர்கிட்ட படைத்தளபதியாக இருந்து வாதாபிக்கு போய் அந்த நகரத்தை வெற்றி கொண்டு அங்கிருந்து பல செல்வங்கள் எல்லாவற்றையும் எடுத்து வந்து அதை நரசிம்ம பல்லவரிடம் சமர்ப்பித்து வணங்கி நிற்கும் பொழுது நரசிம்ம பல்லவருக்கு தெரிய வருகிறது இவர் ஒரு பெரிய சிவபக்தர் என்று. அதற்கு பிறகு அவரிடம் இந்த போர் தொழிலில் அவரை ஈடுபடுத்தியமைக்காக மன்னிப்பு கோரி பல பொன்மணிகளை கொடுத்து அவருடைய சொந்த ஊருக்கே அனுப்பி வைக்கிறார். அங்கே அவர் ஒரு சிவமயமான வாழ்க்கையை தொடங்குகிறார். அது மாதிரி போயிட்டு இருந்த அவரோட இல்லற வாழ்க்கையில் அவருக்கு ஒரு பையன் சீராளன் அப்படின்னு. சிவபெருமான் இவர்கிட்ட ஒரு திருவிளையாடல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை கொண்டு அவரது இல்லத்திற்கு பைரவர் வேடத்தில் வருகிறார். சிறுத்தொண்டரிடம் அவர் இல்லத்தில் உணவு உட்கொள்ள நிபந்தனைகள் சில விதிக்கிறார். ஒரு குடிக்கு ஒரு மகன், குறைகள் எதுவும் இல்லாத சிறுவன், 5 வயதிற்கு உட்பட்டவன், இது மாதிரி ஒரு மனித பசுவை தாய் பிடித்து கொள்ள தந்தை அறிந்து அதனால் எனக்கு உணவு படைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் வேடத்தில் வந்த சிவபெருமான் வேடத்தில் இல்லை, சிவபெருமானே பைரவர் வேடத்தில் வர்றார். அந்த பைரவர்கிட்ட நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து உணவு உட்கொள்ளணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த சிவபெருமான் அப்படி ஒரு கண்டிஷன் போடுறார். பக்தி அப்படிங்கிறது நமக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில் இருக்கும்போது பக்தி பல விதங்களில் வெளிப்படுகிறது. இப்போ நம்மளை மாதிரி சாதாரணமான மக்களுக்கு அது அர்ச்சனை பண்ணுறது, அழகு குத்திக்கிறது, காவடி எடுக்கிறது, இது மாதிரி நமக்கு பக்திகளை வெளிப்படுத்துகிறோம். சிறுத்தொண்டர் மாதிரி ஒரு பெரிய பக்தியில் ஒரு அது மாதிரி ஒரு நிலை, அது மாதிரி ஒரு நிலையில் இருக்கும்போது அது ஆண்டவனோட நேரடியான ஒரு சேரும் நிலை. அந்த நிலையில் அவங்க எப்படி பக்தி பண்ணுவாங்க அப்படிங்கிறது அது நம்மளுக்கு அதை ஆராய்ச்சி பண்ணுறது தகுதி நம்மளுக்கு கிடையாது. இப்போ அந்த பைரவர் வேடத்தில் வந்த சிவபெருமான் இப்படியாக ஒரு நிபந்தனையை விதித்து அது மாதிரியான ஒரு உணவை தான் நாம் உட்கொள்வது அப்படின்னு சொல்கிறார்.
இப்போது அந்த சிறுத்தொண்டர் சொல்கிறார் சிவபெருமான்கிட்ட, சிவபெருமான் பைரவர் வேடத்தில் இருக்கிற அந்த பைரவர்கிட்ட சொல்கிறார், ஐயா நீங்கள் எங்கள் வீட்டில் உணவு உட்கொள்கிறதுக்கு ஒத்துண்டதே எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதனால் இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமாக தோணலை. இந்த உணவை நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு படைப்போம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த பைரவர் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். என்ன சொல்லுங்க அப்படிங்கும்போது, இது மாதிரியெல்லாம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷத்தோடு பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஆத்மாத்மா இதில் எந்த விதமான வருத்தமும் இல்லாமல் பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது அந்த உணவை நாம் எடுத்துக்கொள்கிறது வழக்கம் அப்படின்னு சொல்கிறார். சிறுத்தொண்டர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிடுறார். இது எப்படி மகிழ்ச்சி அடைகிறார் அப்படிங்கிறது அந்தந்த பக்தி நிலைமை, அவங்க எந்தெந்த நிலைமையில் இருக்காங்கிறத பொறுத்து அவங்களோட பக்தி வெளிப்படுற விதமும் மாறுபடும். அது நம்ம ஆராய்ச்சி செய்கிற தகுதி நமக்கு கிடையாது. சந்தோஷப்படுறார், நம்ம வீட்டில் வந்து இந்த பைரவர் உணவு உட்கொள்கிறதுக்கு ஒத்துன்ட்டார் அப்படின்ற ஒரு சந்தோஷம். ஆனந்தத்தோட வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா, அந்த அம்மா இருக்காங்க, அவரின் மனைவி. என்ன சொன்னார் பைரவர் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வீட்டில் உணவு உட்கொள்கிறதுக்கு அவர் ஒத்துன்ட்டார் அப்படின்னு சொல்கிறார். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுக்கும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னு சந்தோஷப்பட்டு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு சில நிபந்தனைகள் அவர் போட்டிருக்கார், அது உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறார். சொல்லுங்கள், என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இது மாதிரியெல்லாம் நிபந்தனை. என்ன நிபந்தனை? ஒரு குடிக்கு ஒரு மகனாக 5 வயதிற்குட்பட்ட சிறுவன், உடலில் எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது, அது மாதிரியான ஒரு சிறுவன். அந்த சிறுவனை தாய் பிடித்து கொள்ள தந்தை அறிந்து சந்தோஷமாக சமைத்து படைக்க வேண்டும். இதுதான் பைரவரோட நிபந்தனை அப்படிங்கிறார். இது கேட்டவுடனே அவங்க நம்ம சாதாரண நிலைமையில பக்தி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அது எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இவங்க ரெண்டு பேரோட பக்தி நிலைமை வேறு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு எப்படி பண்ண முடியும் நம்ம, இது மாதிரி கேட்குறாரே அவர், இந்த கண்டிஷன்லாம் பண்ணி ஒத்துன்னு நம்ம எப்படி பண்ண முடியும்னு கேட்குறாங்க. அப்போ சிறுத்தொண்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரியான ஒரு நிபந்தனைக்கு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் இந்த சிவ தொண்டருக்கு உணவு படைப்பதற்கு உன்னுடைய மகனை கொடுத்து நீதான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறார். அவங்களுக்கு அதில் எந்த விதமான தேக்கமும் இல்லை, உடனடியாக சொல்கிறாங்க, சரி அந்த பைரவருக்கு நம்ம எப்படியும் இன்றைக்கி உணவு படைக்க வேண்டும்.
கல்விச்சாலையிலிருந்து மகனை அழைத்து வாருங்கள் அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் கூட யோசிக்கல. நேராக போகிறாரு, குழந்தைய கூப்பிடுறாரு. அந்த குழந்தை சந்தோஷமாக ஓடி வருது. வீட்டுக்கு தூக்கின்னு வராரு. அந்த அம்மாட்ட கொடுக்குறாரு. அந்த அம்மா அந்த பையனை குளிப்பாட்டி எல்லாம் பண்ணுறாங்க. அந்த பைரவர் கேட்ட நிபந்தனைகளுக்கிணங்க இந்த உணவு உண்டாக்கப்படுகிறது அப்படின்னு வச்சுப்போம். இதில் நம்ம ரொம்ப அதில் போனோன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு சங்கடங்கள் இருக்குது. அதில் நம்மளுக்கு கேட்கும்போதே ஒரு சங்கடங்கள் இருக்குது. அந்த பக்தி நிலைமைக்கு நம்ம போகிறது கொஞ்சம் கஷ்டம். அது மாதிரியான ஒரு உணவை ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வச்சு அவங்க சொல்கிறாங்க, உணவு ரெடி ஆகிட்டு நீங்கள் போய் அந்த பைரவரை கூட்டுன்னு வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே இவர் சந்தோஷமாக போகிறார் இங்கேருந்து. அந்த பைரவர் ஆத்தி மரத்தடியில் உட்காந்துருக்கார். இங்கேருந்து போன சிறுத்தொண்டர் அவரை வணங்கி, ஐயா, நீங்கள் சொன்ன நிபந்தனைகளுக்கு உட்பட்டு உணவு தயாரிக்கப்பட்டு விட்டது, அதை செய்யறதுக்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, மன்னிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. பைரவர் உடனே, நான் சொன்ன நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அதுபடி தான் பண்ணியிருக்கோம். நீங்கள் உடனே எங்கள் கிரகத்துக்கு எழுந்தருளி அந்த உணவை உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறார். உடனே சரி, நீங்கள் செல்லுங்கள், நான் வருகிறேன் அப்படின்னு உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே வீட்டுக்கு போகிறார். போய் அந்த அம்மாட்ட சொல்கிறார், இது மாதிரி அந்த பைரவர் வந்துட்டுருக்கார் அப்படின்னு. உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பைரவரை வரவேற்று வணங்கி அவருடைய கால்களை புனிதமான நீர் கொண்டு சுத்தம் செய்து அவருக்கு செய்ய வேண்டிய சிரம பரிகாரங்களை எல்லாம் செய்து பணிவிடைகளை எல்லாம் செய்து உணவருந்து அழைக்கிறார்கள். அவர் உணவை பரிமாறுங்க உணவை அப்படிங்கிறார். நான் சொன்ன நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தானே பண்ணினீங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்றாங்க. சரி, உணவை பரிமாறுங்கள் அப்படின்னு சொல்கிறார். உணவு பரிமாறப்படுகிறது. வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த பைரவரை. அவர் உடனே சொல்கிறார், நான் வந்து தனியாக சாப்பிட்ற பழக்கம் இல்லை, இன்னொரு சிவனடியார் யாரையாவது கூப்பிடுங்க அப்படிங்கிறார். இது என்னடா அது இந்த நேரத்தில் ஒரு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு சிறுத்தொண்டர் வந்து நம்ம காலம்பரிலேருந்தே அதை தேடி தேடி முடியாமல் தானே இந்த சிவ தொண்டர் கடைசியில் நம்மளுக்கு கிடைச்சாரு. இப்போ இவர் இது மாதிரி சொல்கிறாரு, நம்ம இன்னொரு சிவபக்தருக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் திரும்பி பார்க்குறார். யாரையும் காண முடியவில்லை. உடனே வந்து, ஐயா, நான் காலையிலேருந்து தேடிக்கொண்டிருக்கிறேன், இன்றைக்கி எந்த சிவபக்தரையும் காணவில்லை, நீங்கள் தான் கிடச்சிங்க அப்படிங்கிறார். இல்லை, நான் என்னோட இன்னொரு சிவபக்தர் உட்காந்து சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறார். உடனே இவர் அவரை வணங்கி, ஐயா, நானும் ஒரு சிறிய தொண்டன்தான், சிவனுக்கு என்னாலான கைங்கரியங்கள் செய்து கொண்டு வாழ்ந்து வருபவன் தான் அப்படின்னு சொல்கிறார். ஒரு சிறு தொண்டன் தான் அப்படின்னு சொல்கிறார். அவர் பேரே சிறுத்தொண்டர் தான். அது மாதிரியான ஒரு பணிவு. உடனே அந்த பைரவர், நிச்சயமா உங்களுக்கு இருக்கிற பக்தி மெச்சத்தகுந்தது, நீங்கள் என்னோட சாப்பிடலாம், நீங்களே என்னோட சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு பரிமாற சொல்கிறார். இது மாதிரி ஒரு அடுத்த சோதனை. உட்காந்து சரின்னு சொல்லிட்டு பைரவர் எப்படியாவது சாப்பிட்டா போகிறோம், அந்த சிவனடியார் எப்படியாவது சாப்பிட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சாப்பிட உட்கார்றாரு. கூட உட்காந்து ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பிட போகும்போது நிறுத்துறார். நிறுத்திட்டு, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கானே அவனையும் கூப்பிடுங்க அப்படிங்கிறார். அவனும் வந்து சாப்பிடட்டும் நம்மளோட, அவன் எங்கே, அவனை கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு. அப்போ சிறுத்தொண்டர், இல்லை அவன் இப்போதைக்கு நம்மளுக்கு உதவ மாட்டான் அப்படின்னு மட்டும் சொல்கிறார். இல்லை இல்லை நீங்கள் கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க, அந்த பையனும் வந்து நம்மளோட சாப்பிடட்டும், அவன் அந்த இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன், கூப்பிடுங்க அவனை அப்படிங்கிறார். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரே திகப்பாய் போய், சரி இவரை கேட்குறாரே பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் போய் நின்று ரெண்டு பேரும் கூப்பிட்றாங்க. சீராளா வா, இந்த சிவனடியார் உன்னோட தான் சாப்பிடுவேங்கிறார், சீராளா வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த பையன் ஜெகஜோதியா கல்விச்சாலையிலேருந்து வர மாதிரி ஆபரணங்களோட ஜொலி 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 ஜொலிச்சுன்னு அங்கேருந்து வரான். வந்த உடனே அவனை தூக்கின்னு இவங்களுக்கு அவன் எப்படி இவன் வந்தான் என்ன ஏதுங்கிறத விட இவன் வந்துட்டான் இப்போ அந்த சிவனடியார் சாப்பிடுவார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. உடனே கடகடன்னு உள்ளே தூக்கின்னு போகிறாங்க. இதோ வந்துட்டான் எங்கள் பையன், நம்ம எப்பவுமே சாப்பிட்லான்னு சொல்லினே உள்ளே போகிறாங்க. சிவனடியாரும் இல்லை, சமைத்து வைத்த பதார்த்தங்களும் இல்லை, எதுவுமே இல்லை. உடனே திகைத்து போய், என்ன இப்படியாகி போச்சே, எங்கே போனார் அந்த சிவத்தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சிவனடியாருக்கு நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு கைங்கரியம் பண்ணாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு திரும்பி வாசலில் போய் தேடலாம் அப்படின்னு வராங்க. குழந்தையும் தூக்கி அங்கேருந்து வாசலுக்கு வராங்க. வந்து தேடி பார்த்தாக்க வானத்தில் சிவசக்தி ரூபமாக முத்துக்குமர சுவாமியோடு அருமையான தரிசனம், சோமாஸ்கந்த ஸ்வரூபத்தில் அற்புதமான தரிசனம், பூதகணங்கள் சூழ வானத்தில் நிறைஞ்சு அருமையான தரிசனம். சிவபெருமான் சக்தியோட சிவசக்தியோட சோமாஸ்கந்த ஸ்வரூபத்தில் முத்துக்குமரனோட சேர்ந்த அருமையான தரிசனம்.
மன நிறைவோட அந்த தெய்வ தரிசனத்தை அனுபவித்து வணங்குகிறார்கள். சிவபெருமான் இந்த உண்மையான பக்தரை தன்னுடன் அழைத்து செல்ல ஆவல் கொள்கிறார். இவர்களையும் தன்னோடு கைலாசத்துக்கு அழைத்து செல்கிறார். உடனடியாக அவங்களுக்கு கைலாசத்தில் நேராகவே சிவபெருமானே கூட்டின்னு போயிடுறார் தன்னோட. வந்து அங்கே நீங்கள் இப்போது பண்ணுற மாதிரியே எப்போவுமே என்னோடய இருங்க, என் நினைப்பாகவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறார் மேலே கைலாசத்துக்கு. ஸோ இப்படியாக ஒரு புண்ணிய வரலாறு. இந்த மாதிரி கதைகள், இது மாதிரி பக்தி வந்து அந்த பக்தியோட நிலைமை வேறு, அவங்களோட லெவல் ஆஃப் டிவோஷன் வேறு. அதை சிவனுக்கு அது எப்படி சோதிக்கிறார், அது இப்படியெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாம் நமக்கு கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. அது மாதிரியெல்லாம் பண்ணலாமா, இது எப்படி, இது அது மாதிரியெல்லாம் கேட்கக்கூடாது. அதாவது ஒரு அல்டிமேட் டிவோஷன், இது மாதிரியான ஒரு அதி நிறைவான பக்தி, இது மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு தான் அது புரியும். சாதாரண நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பக்தியை புரிந்து கொள்வது ரொம்ப கடினம். அது மாதிரி இது மாதிரியான ஒரு பக்தி, இது மாதிரியான ஒரு நாடகம், இது மாதிரியான ஒரு திருவிளையாடல், சிறுத்தொண்டர் அவரை பற்றின வரலாறு, இது மாதிரியான கதைகளை நாம் கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். அது எப்படி என்னன்னு கேள்வி கேட்கறது, அதுக்கு பதில் கிடைக்காது. இருந்தால் கூட நம்ம அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஏன் இப்படி நடந்தது, இந்த மாதிரி சிவனடியார் வேடத்தில் அவர் வந்தார்னா இவருக்கு ஒரு முக்தி கொடுக்கறதுக்காக அவர் வந்திருக்கார். அது மாதிரியான ஒரு புராணம். நம்மால் முடிந்த அளவு நம்முடைய நிலைமையிலிருந்து எவ்வளவு பக்தி செய்ய முடிகிறதோ அதை செய்வோம். பார்க்கலாம்.